அந்த காலத்தில் இல்லாமல் இந்த காலத்தில் வந்து நவீன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சகோதரர் என்ன கேட்கிறார் என்றால், இப்போ சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாத ஒரு புதிய பிரச்சனை நமக்கு உருவாகிறது என்றால் என்ன செய்வது என்று. பொதுவாக அகீதாவுடைய விஷயத்தை பொறுத்தவரையில் புதிய பிரச்சனை தோன்றாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, அகீதாவில் புதிய பிரச்சனை என்று ஒன்று கிடையாது. அகீதாவை பொறுத்தவரையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் ஒரே அகீதாவைத்தான் அல்லாஹு தாலா கொடுத்திருந்தார். அகீதா என்றால் என்ன? நம்பிக்கை சார்ந்த விஷயம், நம்ப வேண்டிய விசுவாசிக்க வேண்டிய விஷயங்களை பொறுத்தவரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ உலகம் அழியும் வரைக்கும் அது ஒன்றுதான். அதில் புதிய பிரச்சனை என்று ஒன்று வராது. இதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பகுதி ஒன்று இருக்கிறது என்னென்றால் அமலோடு சார்ந்த பகுதி, நம்ம செய்ய வேண்டிய அமல்கள். இந்த அமல்களில் ஒரு பகுதி இருக்கிறது நஸ் என்று சொல்லப்படும். நஸ் என்று சொன்னால் நேரடியாக Quran இலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட விஷயங்கள். அதில் நம்ம மாற்று கருத்து சொல்ல முடியாது. சிம்பிளாக புரிகிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஒருவர் தமத்து அல்லது Quran அடிப்படையில் நியத்து வைத்தால் அங்கே போய் அவர் 10ல் என்ன செய்ய வேண்டும்? குர்பானி கொடுக்க வேண்டும், ஹதி கொடுக்க வேண்டும். இப்போ ஹதி கொடுப்பதற்கு அவரிடத்தில் வசதி இல்லை. அவர் என்ன செய்வார்? நோன்பு பிடிக்கணும். எத்தனை நோன்பு பிடிக்கணும்? 10 நோன்பு பிடிக்க வேண்டும். எத்தனை நோன்பு? 10 நோன்பு பிடிக்க வேண்டும். 3 நோன்பு அங்கேயும் 7 நோன்பு வீட்டுக்கு வந்தது பிறகு. ரைட். இந்த கேள்வியை போய் நீங்கள் உலகத்தில் எந்த இடத்தில் உள்ள ஆலிமிடம் கேட்டாலும் இப்படித்தான் ஃபத்வா சொல்லி ஆக வேண்டும். இப்படித்தான் ஃபத்வா அவர் சொல்லணும். அது இந்தியாவில் கேட்டாலும் அப்படித்தான் சொல்லணும், பாகிஸ்தானில் கேட்டாலும் அதே ஃபத்வா தான், பங்களாதேஷுக்கு போனால், அமெரிக்காவுக்கு போனாலும், அல்லது வேறு எங்கே ஒரு எத்தியோப்பியாவுக்கு போனாலும், எங்கே போய் கேட்டாலும் ஃபத்வா இதுதான். இதுக்கு வேறு ஃபத்வா கொடுக்க முடியாது. இது சொல்ற நஸ் என்று. ஏனென்றால் அல்லாஹ் தெளிவாகவே சொல்லிட்டான், ஃபமல்ல மஜிதில் ஹதி ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ் வ சபஅத்தின் இதா ரஜஅத்தும் இலா அஹ்லிக்கும் ஃபதில்க அஷரத்துன் காமிலா. அது பூர்ணமான 10 நோன்புகள் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். மேலே போக முடியும். அதே போல நீங்கள் வந்து கணவன் மூத்தாயிட்டார், மனைவி என்ன செய்யறது? இது அறிக்கை வேணும். எவ்வளோ நாள் இருக்க வேண்டும்? 4 மாசமும் 10 நாளும். உலகத்தில் எங்கே போய் கேட்டாலும் இதுதான் ஃபத்வா. இதில் ஹிலாஃப் எல்லாம் கருத்து வேறுபாடெல்லாம் வராது. ஹனவிக்கு வேறு, ஷாஃபிக்கு வேறு, ஹம்பலிக்கு வேறு, மாலிகிக்கு வேறு, தௌஹீதுக்கு வேறு, ஜமாத் இஸ்லாமிக்கு வேறு எல்லாம் கிடையாது. எங்கே போய் கேட்டாலும் என்ன ஃபத்வா வரும்? 4 மாதம் 10 நாள். இதுக்கு சொல்றது நஸ். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது வாஹிர், அதாவது அல்லாஹு தாலா அதில் இஜ்திஹாத் செய்வதற்கான இடத்தை வைத்திருப்பார்.
அப்படி இஜ்திஹாத் செய்யக்கூடிய இடங்களில் நாம் இஜ்திஹாத் செய்யலாம். இஜ்திஹாத் செய்தால் அதில் சரியான முடிவை அடைந்தால் அவருக்கு 2 கூலி இருக்கிறது, தவறான முடிவை அடைந்தால் அவருக்கு 1 கூலி இருக்கிறது. இஜ்திஹாதுடைய விஷயத்தில் சரியான முடிவை அடைந்தால் அவருக்கு எத்தனை கூலி? 2 கூலி. தவறான முடிவை அடைந்தால் அவருக்கு 1 கூலி. அப்ப இதில் எது வழிகேடு? எது வழிகேடு சொல்லுங்க? எதுவுமே வழிகேடு கிடையாது. இதுதான் நம்முடைய மக்கள் புரியாமல் இருக்கிற ஒரு பகுதி. இஜ்திஹாதுக்கு இடம்பாடான விஷயங்களில் சரியான முடிவு அடைந்தவருக்கு 2 கூலி, தவறான முடிவு அடைந்தவருக்கு 1 கூலி இருக்கிறது. இப்போ ஒரு கூலி இருக்கிற விஷயம் வழிகேடாகுமா? ஆகாது. உதாரணமாக அல்லாஹு தாலா இத்தாவை பற்றி சொல்லும் போது கணவன் மூத்தான பெண்ணுக்கு தெளிவாகவே எப்படி சொல்றான்? 4 மாசமும் 10 நாள் அழகா சொல்றான். வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் யதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா, 4 மாதங்களும் 10 நாளும் உண்டு. அதே டைம்ல தலாக் விடப்பட்ட பெண்கள் இத்தாரிக்க வேண்டுமா இல்லையா? இத்தாரிக்க வேணும். எவ்வளவு காலம் இத்தாரிக்கணும்? 3 மாசம், 3 மாதவிடாய் காலம், 3 சுத்தம், 3 கருத்து வந்துச்சு. 3 மாசம் ஒரு கருத்து வந்துச்சு, 3 மாதவிடாய் காலம் ஒரு கருத்து வந்துச்சு, 3 சுத்தம் உண்டு. இப்போ குர்ஆன் இல்லாத அர்த்தத்தை தேடி பார்ப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத குரு என்று சொல்கிறான். குரு தலாசத குரு, தலாசண்டா எல்லாருக்கும் தெரியும் எத்தனை? 3. 3 என்ன இருக்க சொல்றான்? குருகள் இருக்க சொல்றான். குரு கொஞ்சமும் குரு, 3 குருகள் இருங்கன்னு சொல்றான் தலாக் விடப்பட்ட பெண்கள். குரு என்றால் என்னன்றதை இப்போ அரப டிக்ஷனரியை பார்த்தா முடிவெடுக்கணும். டிக்ஷனரியில் போய் குரு என்ற சொல்லுக்கு கருத்து தேடினா ஹைல் என்ற கருத்து இருக்கிறது, மாதவிடாய். அதே இதை திரும்ப இன்னும் தேடி பார்க்கும்போது துகுர் என்ற கருத்தும் இருக்கிறது. குரு என்பதற்கு ஹைல் என்றும் கருத்து இருக்கிறது, துகுர் என்றும் கருத்து. இப்போ என்ன முடிவெடுக்கிறது? தேட போறார் இப்போ ஆய்வாளர். ஒரு ஆய்வாளர் தேடி முடிவெடுக்கிறார் ஹைல் என்று, 3 ஹைலுகள் இருக்க வேண்டும் மாதவிடாய்கள். இன்னும் ஒரு ஆய்வாளர் முடிவெடுக்கிறார் 3 துகுறுகள், 3 சுத்தங்கள் இருக்க வேண்டும் என்று. ரைட். இப்போ இதில் எது சரி எது தப்பு? இவர் சொல்ல போறார் என்னுடைய முடிவு தான் சரின்னு சொல்லுவார். ரைட். அவர் சொல்லுவார் என்னுடைய முடிவு தான் சரி. ஆனால் இவருடைய பார்வையில் இவருக்கு எத்தனை கூலி கிடைக்கும்? 2 கூலி கிடைக்கும். இவருடைய பார்வையில் அவருக்கு எத்தனை கூலி கிடைக்கும்? ஒரு கூலி கிடைக்கும், ஒரு நன்மை கிடைக்கும். அவருடைய பார்வையில் அவருக்கு 2 கூலியும் இவருக்கு ஒரு கூலியும் கிடைக்கும். இப்போ என்ன பிரச்சனை இருக்காதுல்ல?
இதுக்கு அடிபடி படணுமா, சண்டை பிடிக்கணுமா? ஹைலண்டு புரிஞ்ச நீங்கள் ஹைலண்டு முடிவு எடுத்துட்டு போங்க, துகுரண்டு புரிஞ்ச நீங்கள் துகுரண்டு முடிவு எடுத்துட்டு போங்க. சிம்பிளான மேட்டர். ஆனால் நம்முடைய மக்கள் இதை போட்டு குழப்பிக்கொண்டு இதை போய் ஹக்கு பாத்திலாக மாற்றிட்டாங்க. 4 மாதம் 10 நாள் நம்ம சொல்லும் ஒரு ஆள் சொல்றார் 3 மாதம் என்று. நம்ம சொல்ல 3 மாதம் வழிகேடன், தெளிவான வழிகேடு. ஏன்? குர்ஆனுக்கு நேரடியாக அது முரண்படுகிறது என தெளிவான வழிகேடு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டோமாக இருந்தால் சிக்கல் கிடையாது. எனவே அகீதாவுடைய விஷயத்தில் சஹாபாக்களுடைய காலத்தில் என்ன இருந்துச்சோ அதுதான் உலகம் அழியும் வரைக்கும் இருக்கும். அதில் காலத்துக்கேற்ப அகீதா மாறாது, கால சூழலுக்கேற்ப அகீதா. ஃபிக்ஹை பொறுத்தவரையில் சவுதிக்கு சில ஃபிக்ஹ் சட்டங்கள் பொருந்தும், அந்த ஃபிக்ஹ் சட்டங்கள் இந்தியாவுக்கு பொருந்தாது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பொருந்தக்கூடிய சில சட்டங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு பொருந்தாது. அப்ப அந்தந்த ஏரியாவில் உள்ள உலமாக்கள் இஜ்திஹாத் செய்வார்கள். இஜ்திஹாத் செய்து அவர்களுடைய ஃபத்வாவை வெளியிடுவார்கள். அதுக்கு நிச்சயமாக மாற்று கருத்து வரும், வந்துதான் ஆக வேண்டும். அப்படி மாற்று கருத்து வந்தால் அந்த மாற்று கருத்தும் ஒரு நன்மைக்குரியது என்பதில் எல்லோரும் தெளிவாக இருந்தால் பிரச்சனை. உண்மையிலே இந்த ரெண்டு பேரிலையும் ஹைல் துஹுர் என்று சொன்னதில் யார் சத்தியத்தில் இருக்கிறார்? ஒன்றுதானே சரியா இருக்கும். இதில் யார் சரியான கருத்தில் இருக்கிறார்? யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய ஆய்வின்படி நான் சொல்லுவேன் நான் தான் சரியான கருத்தில் இருக்கிறேன், அவருடைய ஆய்வின்படி அவர் சொல்லுவார் நான் தான் சரியான கருத்து. இந்த ரெண்டு பேரில் சரியான கருத்தில் யார் உள்ளார் என்பதை அல்லாஹ் தான் அறிவான். ஆனால் 4 மாதம் 10 நாள் என்று நான் சொல்றேன், அவர் சொல்றார் 3 மாதம். யார் சத்தியத்தில் இருக்கிறோம்? 4 மாதம் 10 நாள் என்று சொன்ன நான் தான். எனவே நஸ்ஸாக வந்த விஷயங்கள் நஸ்ஸாகவே பிரயோகிக்கப்பட வேண்டும். அது அல்லாமல் இஜ்திஹாதுக்கு இடம்பாடானத்தை பொறுத்தவரையில் நம்ம வந்து சலஃபுகள் என்ன சொன்னாங்கன்னு அங்கே தேட வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்? இந்த காலத்துக்கு ஒரு புதிய நாசிலான்னு சொல்றது, ஒரு புதிய பிரச்சனை ஒன்று உருவாகிவிட்டது. உதாரணமாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா இல்லையா அப்படின்னு கேட்டால், இது இந்த காலத்தில் சஹாபாக்கள் கிரெடிட் கார்டு சம்பந்தமாக என்ன சொன்னாங்கன்னு அங்கே போய் தேட முடியாது. என்னால் அந்த காலத்தில் இந்த இதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. எனவே இந்த காலத்தில் உள்ள மக்கள் அதை இஜ்திஹாத் செய்து அவர்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் அது வட்டி என்றோ அல்லது கூடும் என்றோ சொல்லுவார்கள். வல்லாஹு தஆலா அலம்.